தற்போதைய முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் 78.2 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக மலை கிராமமான ஊத்து பகுதியில், இந்த ஊத்து மலை பகுதியில் 16.7 சென்டிமீட்டர், நாலுமுக்கு பகுதியில் 16.5 சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாகி இருக்கின்றது. நெல்லை மாவட்டத்தில் அதிக அளவு கனமழை பெய்திருக்கின்றது. காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் உருவாகியுள்ள சூழலில் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களான நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் பலத்த மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்து வரக்கூடிய சூழலில் திருநெல்வேலி மாவட்டத்தில் 78.2 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக ஊத்து பகுதியில் 16.7 சென்டிமீட்டர் மழையும் நான்கு முக்கு பகுதியில் 16.7 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஆல்வின் வழங்க கேட்கலாம். ஆல்வின், அதிக அளவு மழை பொழிவு நெல்லை மாவட்டத்தில் நடந்திருக்கிறது. குறிப்பாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது என்ன? எந்தெந்த பகுதிகளில் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சொல்லுங்க.
திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில வடகிழக்கு பருவமழை என்பது மிக தீவிரமாக இருக்கிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மட்டுமல்லாது மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளிலையும் இந்த மழையினுடைய தாக்கம் என்பது இருக்கிறது. அந்த வகையில தான் மழையினுடைய தாக்கம் என்பது குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்களாக இருக்கக்கூடிய ஊத்து, காக்காட்சி, நாலுமுக்கு, மாஞ்சோலை இந்த கிராமங்கள்ல அதிக அளவில் இருக்குது. நேற்று ஒரே நாள்ல மட்டும் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஊத்து பகுதியில 16.7 சென்டிமீட்டர் என்ற அளவிற்கும், நாலுமுக்கு கிராமத்துல 16.5 சென்டிமீட்டர் என்ற அளவிற்கும், அதே போன்று காக்காட்சி கிராமத்துல 14.3 சென்டிமீட்டர் மழையும், மாஞ்சோலையில 13.2 சென்டிமீட்டர் மழையும் வந்து பதிவாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு 78 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை என்பது பதிவாகி இருக்கிறது. முந்தைய நாளை விட நேற்று மழையினுடைய தாக்கம் குறைவு. ஆனால் அங்கு பெய்த மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் பெய்யக்கூடிய அந்த தொடர் மழை காரணமாக அணைகளுக்கான நீர்வரத்து என்பது தொடர்ந்து அதிகரித்த நிலையில இருக்கிறது, ஒரு கணிசமான அளவில் இருக்கிறது. ஆகவே இனி வரக்கூடிய நாட்கள்ல முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு நலன் கருதி அணைகள்ல இருந்து தண்ணீர் திறப்பை மாவட்ட நிர்வாகம் அறிவித்து தண்ணீர் அனைத்து அணைகளிலிருந்தும் தண்ணீர் என்பது திறக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மணிமுத்தாறு, பாபநாசம், சேர்வலாறு இந்த அணைகள் மட்டுமல்லாது தாமிரபரணியினுடைய கிளை ஆறு அணைகளாக இருக்கக்கூடிய கடனாநதி, ராமநதி இந்த அணைகளிலிருந்தும் தண்ணீர் திறந்து ஒட்டுமொத்தமாக ஒரு 18,000 கன அடி தண்ணீர் என்பது அணைகளில் இருந்து மட்டுமே தாமிரபரணி ஆற்றிற்கு நீராக வெளியேற்றப்படுகிறது. அணைகள் அதனுடைய முழு கொள்ளளவை எட்டவில்லை. ஆனால் வரக்கூடிய நாட்களிலும் மழையினுடைய தாக்கம் அதிதீவிரமாக இருக்கும் என்ற காரணத்தினால் முன்னெச்சரிக்கையாக இந்த தண்ணீரை அணைகளிலிருந்து திறக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது அதனுடைய அடிப்படையில் வெள்ள அபாய எச்சரிக்கை என்பதும் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி ஆல்வின்.